அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒழுக்கம், மனநிறைவு, தாமதத்தின் திறன். இறுதியாக அதில் ஒரு சிறந்த முடிவை நாம் பெறுவதற்கு உங்கள் சொந்த மனநிறைவு தாமதப்படுமா? ஒரு புத்திசாலியான பழ விவசாயி குறித்து சொல்கிறேன். குழிப்பேரி தோப்பு யாரேனும் வைத்திருப்பதாக வைத்துக்கொள்வோம். தெரிந்து கொள்ளுங்கள், நிலத்தில் அந்த சிறு குச்சியை அவர்கள் நடுவர். அநேகமாக அது மரமாக நீண்ட காலம் எடுக்கும். விவசாயி அது உகந்ததாக இருக்க தண்ணீர் ஊற்றி பாதுகாத்து வருவார். உறையும் போது இப்படி அவர் செய்வார். அதனால் இறுதியாக குழிப்பேரி மரம் இலைகள் விட்டு பார்க்க ஆரோக்கியமாக இருந்தது. கனிகளோடு நன்றாக வளர்ந்திருக்கிறது. ஓ, சிறிய குழந்தை குழிப்பேரிகள், அவைகள் மிக அழகு. இப்படித்தான் தேவனும் சில வேளைகளில் நம்மிடம் எதிர்பார்க்கிறார் என்று நிச்சயிக்கிறேன். ஓ, நீ குச்சியாக இருக்கும்போதே தொடங்கிவிட்டேன். <laughs> என் மகனின் வாழ்வு மண்ணில் வேர்விடும் முன்பே நான் விதைக்க தொடங்கினேன். கடைசியாக சிறு சிறு கிளைகள் வந்தது. நானோ கனிகளுக்காக நீண்ட காலம் காத்திருக்கிறேன். <laughs> ஒன்றுமில்லாமல் போனது. அச்சோ, சிறிதளவு அன்பு இருக்கிறது. உப்ஸ், மகிழ்ச்சி கொஞ்சம் இருக்கிறது. உப்ஸ், கொஞ்சம் சமாதானம். உப்ஸ், தேவன் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று நம்புகிறேன். அவர் ஒரு புத்திசாலியான விவசாயியும் கூட. உண்மையில் புத்திசாலி குழிப்பேரி விவசாயி செய்தது என்ன தெரியுமா? முதல் வருடம் அந்த சிறிய குழந்தை குழிப்பேரி உருவானவுடன் அவர் போய் அனைத்தையும் எடுக்கிறார். பெரிதாக வளர்ந்து பழுக்க வைக்கும் முன்பே உண்மையில் வாய்ப்பு இருக்கிறது, எல்லாவற்றையும் பிடுங்கி விடுகிறார். ஏன் அப்படி அவர் செய்ய வேண்டும்? ஏன் சில வேளைகளில் தேவன் தடுக்கிறார் என்று நாம் நினைக்கிறோம்? இவ்வாறு செய்வதிலிருந்து நாம் ஊழியம் செய்ய வேண்டும், செழிப்பாக நாம் இருக்க வேண்டும். ஓ, நான் மக்களிடம் சந்தோஷமாயிருக்கிறேன். என் புத்தகத்தை எப்படி எழுத வேண்டும் என்று சொல்லுங்கள். அற்ப விஷயம். உங்கள் வாழ்நாளில் ஒரு புத்தகம் கூட முடிக்க முடியவில்லை. ஒன்றை எழுத தீர்மானிக்கும் முன்பு திரும்ப ஒன்றை வாசியுங்கள்.
எப்படி என் ஊழியத்தை தொடங்கினேன்? நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம் என்று நம்புகிறேன். <laughs> ஏனென்றால் நம்மிடம் இருக்கும் பிரச்சனையே இதுதான். நாம் தொடங்கியதில் தேவன் ஒன்றும் செய்ய முடியாமையால் நம்மால் முடிக்க முடிவதில்லை. ஏன் விவசாயி அந்த சிறிய அழகிய குழிப்பேரிகளை பறிக்க வேண்டும்? அவைகள் அழகு, அழகு. கிறிஸ்தவ குழந்தைகள் அழகு. ஆனால் நீண்ட ஓட்டத்திற்கு சிறந்தவர்கள் அல்ல. ஹலோ, அழகான கிறிஸ்தவ குழந்தைகள் சொல்வார்கள், தேவனே எனக்கு வார்த்தை வேண்டும். அதாவது தேவனிடமிருந்து மிக அற்புதமான காரியங்களை பெற்றுக்கொள்வது வழக்கம். நான் தேவனிடம் சொல்வேன், தேவ் எளிதாக கவரமாட்டார் தெரியுமா? நான் சொல்வேன், தேவனிடம் இதை நான் கேட்டேன், இதற்கு பதில் வேண்டும் என்றதும் அவர் கொடுத்ததை பாருங்கள் என்றேன். அது மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். அழகு, ஆச்சரியம். ஆனால் எந்த நல்லதும் நீண்ட காலம் இருக்காது. ஏனென்றால் இவைகளெல்லாம் உலகின் உணர்ச்சிகள். தூக்கம் உங்களுக்கு இருக்கும், நீங்கள் கெட்ட பாவிகள், இப்படி நினைக்க தொடங்க முயற்சிப்பீர்கள். ஓ, அதாவது என்ன தெரியுமா, 25-30 முறைகள் வரை முயற்சித்தும் எதையும் ஒழுங்குபடுத்த முடியவில்லை. <laughs> அதாவது 40 ஆண்டுகள் தேவனோடு நடந்து நீங்கள் பெற வேண்டிய வார்த்தையை பெற முயற்சிக்கிறீர்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவர் ஆவியால் உங்களை வழிநடத்த விரும்புகிறார். தேவன் நம்மோடு இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நிரூபிக்க வெளிப்படையான அடையாளங்களோடு உறுதிப்படுத்தி தீர்க்க தரிசனத்திலும் நடத்த விரும்ப மாட்டார். தேவனை உணர்வதில் கவலை இல்லை, அவர் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதும் இல்லை என்கிறார். நான் அபிஷேகத்தை உணரவில்லை, அபிஷேகிக்கப்பட்டவள் என்று தெரியும். கொடுப்பது போல நான் உணரவில்லை, அன்பை நான் உணரவில்லை, சரியானதை செய்வது போல் உணரவில்லை. ஏனென்றால் நிலத்தில் நான் வேர் கொண்டிருக்கிறேன். நான் யார் தலைமையில் இருக்கிறேன், செயல்படுகிறேன் என்று எனக்கு தெரியும். என்னை தேவன் கைவிட மாட்டார். நாம் இன்னும் இருக்கிறோமா என்று நீண்ட காலம் உலகில் வாழ்ந்து தேவனே இன்று திருப்புமுனை கிடைக்கவில்லை என்றால் ரட்சிக்கப்பட்டிருப்பேனா என்று கூட தெரியவில்லை. நிகழ்ச்சிகளில் ஒழுக்கமாக நடிக்க தேவன் நமக்கு எல்லா காலையிலும் 20 காரியங்களை பட்டியலிட்ட நாளை கொடுக்கிறார். <laughs> நமக்கு மாற்றம் வேண்டி ஒவ்வொரு காலையும் தேவனிடம் போய், தேவனே என்னை சந்தோஷமாக வைக்க அவசியமில்லை, நான் உம்மை அறிவதில் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்வீர்கள். நான் உம்மை அறிவதில் கடன்பட்டிருக்கிறேன். தேவனே என் தேவையை ஏற்கனவே அறிந்திருக்கிறீர். 2 மில்லியன் தடவை சொல்லியிருக்கிறேன். நேரம் சரியாக இருக்கும்போது அது சரியாய் நீர் செய்வீர், அதை நம்புகிறேன் என்று. அதே நேரத்தில் எனக்கு செய்ய என்ன இருக்கிறது என்று யார் உதவக்கூடும், யாருக்கு ஆசீர்வாதமாக என்று நான் இருக்கக்கூடும்.
நாம் இன்னும் சுயநலவாதியாக, சுய மையமாக தேவனோடு நம் ஐக்கியத்திலும் சில வேளைகளில் நம் தேவைக்கு மட்டுமே தேவனை தேடுகிறோம். பின் நம் தேவை கிடைக்கவில்லை என்றால் மோசமான முறையில் நடக்கிறோம். பொறுமை காத்திருப்பின் திறன் அல்ல. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் காத்திருக்க வேண்டும். ஆனால் காத்திருக்கையில் பொறுமை எப்படி செயல்படுகிறது? பொறுமை என்பது ஆவியின் கனி. அது சோதனையின் கீழ் வளர்ந்து மேம்படும். வேறு எந்த இடத்திலும் அது வளராது. பொறுமை நல்ல நேரங்களில் வளராது. என்னிடம் பொறுமையின் தொடர்கள் எப்போதும் இருக்கும். இன்னும் இருக்கிறது, ஆனால் மற்ற தலைப்புகளில் அதை மறைத்துள்ளேன். ஏனென்றால் தொடரை வெளியிடும் மேதை மீதே கற்றல் பொறுமையானது. அதை வாங்க யாரும் இல்லை என்றேன். ஏன் தெரியுமா? பொறுமையை உங்களுக்குள் வளர்த்துக்கொள்ள தேவனிடம் கேட்க தொடங்கும் போது வரும் பிரச்சனைகள் என்ன என்று தெரியுமா? ஒரு மனிதன் நாம் எல்லாம் செய்ததை தவிர்க்க தந்திரம் செய்கிறோம். அதில் பங்கேற்கக்கூடாது. மேலும் பொறுமையை கிரேக்கத்தில் வாசித்தால் இந்த விஷயங்களில் வழி போவதை தவிர வேறு வழியே இல்லை என்று சொல்வேன். விரும்பின வழியில் இப்போது தேவையெல்லாம் கிடைப்பது என்றால் எப்படி அதே வழியை கற்றுக்கொள்ள வேண்டி வரும்? அது சரின்னா கைத்தட்டுறது சரிதான். பின் கடிதம் ஒன்றை எழுதி 2 மாதங்கள் கழித்தும் இன்னும் வீட்டில் கைத்தட்டி கொண்டிருக்கிறேன் ஜாய்ஸ் என்பீர்கள். அதை நான் நீங்கள் கைத்தட்ட விரும்பும் போது நன்றி. துண்டில் விரித்து கொடுப்பது போல உணர்கையில் அடுத்த வாரம் ஞாபகம் வரும். உங்கள் தளத்தில் நின்று, ஹே சகோதரி ஜாய்ஸ், நான் இன்னும் கைத்தட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதை விரும்புகிறேன். பொறுமையின்மை, அவசரம் கொள்கிறவர்கள் முடிவில் பொறுமையை இழக்கிறார்கள். சமீபத்தில் நான் நினைத்தது நன்றாக இருந்தது என்று கேட்டேன். ஒழுக்கம் மற்றும் ஆசிரியரை குறித்த இந்த புத்தகத்தை வாசித்தேன். இப்போது அது யார் என்று நினைப்பு வரவில்லை. அவர், நாம் இன்பத்தை மட்டும் திட்டமிடக்கூடாது, மாறாக வலியையும் திட்டமிட வேண்டும் என்று மிக தெளிவாக கூறினார். உங்கள் உற்சாகத்துக்கு நன்றி. என் கடவுளே, இந்த இடம் முழுவதும்.
ஏன் ஜாய்ஸ் எந்த வலியையும் திட்டமிட வேண்டும்? ஏற்கனவே என் வாழ்வில் போதுமான வலி வந்துவிட்டது. அநேகமாக சரியான வலி தொடக்கத்திலேயே எப்போதும் திட்டமிட முடியாது. அதற்கு அர்த்தம் என்னவென்றால், வாரத்தில் 3 முறைகள் உடற்பயிற்சி செய்ய திட்டமிட்டேன். நான் அங்கு தவித்த போது இதற்கு பணம் செலவழிக்கிறேன் என்பதை நம்ப முடியவில்லை என்று சொன்னேன். வலியை திட்டமிட்டதால் இன்னும் என் மகளுக்கு துணி வாங்குவதில் சந்தோஷப்படுகிறேன். <laughs> ஹல்லேலூயா. ஞாயிறு எங்கேயாவது சென்றால் இனிப்பு பழ வகைகளை சாப்பிட விரும்புவேன். ஓஹோ, அது எனக்கு பூமியில் பிடித்த இனிப்பு. அதை சாப்பிடவே நான் திட்டமிடுவேன். நானே ஒரு தட்டை எடுத்து கொஞ்சம் ஐஸ்கிரீமை போட்டு பார்த்தேன். அது ஒரு நிகழ்வுதான். எங்கேயாவது உட்காருவேன். ஆனால் எதை முதலில் சாப்பிடுவேன் தெரியுமா? என் வலியை திட்டமிடுவேன். இன்று மதியம் ரொட்டி சாப்பிடுவதில்லை, மாறாக பாஸ்தா சாப்பிடுவேன். வெளிப்படையாக கலோரிகளுக்கு ஞாயிறு இரவு நான் பணம் செலுத்துவேன். உங்கள் இன்பத்தையும் துன்பத்தையும் திட்டமிட கற்றிருந்தால் அதன் பிறகு உங்கள் வாழ்வை சமன்படுத்த முடியும். வாழ்வின் முடிவில் உண்மையிலேயே பெருமைப்படுவீர்கள். ஆனால் வெறும் இன்பத்தை திட்டமிட்டால் முடிவில் துன்பத்தை தவிர இன்பம் வராது. ஹலோ, நம் ஊழியத்தில் கடன் ஒன்றுமில்லை, இனியும் இருக்காது. ஏன் தெரியுமா? தேவ் மேயர் பொறுமைசாலி. அவர் நம்மிடம் பணம் இருக்கும்போது வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறுவார். ஆகவே மிக வேதனையான சூழ்நிலையில் அநேக நாட்களை நகர்த்தி விட்டோம். ஏனென்றால் போதுமான கட்டிட வசதி இல்லாததால் நம்மை சுற்றி எந்த கொஞ்ச இடத்திற்கும் வாடகை கொடுத்தோம். எல்லா இடத்திலும் கஷ்டம் இருந்தது. ஒரு துறை இங்கிருந்தது, மற்றொன்று தரிப்பிடத்தையும் கடந்திருந்தது, ஒன்று இங்கே இருந்தது, மற்றொன்று அங்கே இருந்தது. புத்தகங்கள் நிறைந்த மேசை எங்கும் இருந்தது. நம் கட்டிடத்திற்கு நகர்த்தும் போது நிர்பந்தம் இல்லாமல் செலவு செய்தே நகர்த்தினோம். எங்கள் துன்பத்தை முன்பாகவே திட்டமிட்டு இருந்ததால் சந்தோஷத்தோடு இருந்தோம். உடனடி மனநிறைவு அனைத்துக்கும் கிடைத்தது. எனக்கு இப்போ கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு, இப்போ எனக்கு கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு. அதாவது திருமணமாகி 15 வருடங்கள் வரை நானும் தெய்வம் விடுமுறை எடுத்ததாக நினைவே இல்லை. <laughs> தேனிலவு ஒரு புறம். எங்கள் தேனிலவு என்ன தெரியுமா? நான் அவரை குறை சொன்னதால் தேவ் திரைச்சீலைகளை வைத்து விட்டார்.
<laughs> எங்களிடம் ஒன்றுமில்லை. அவர் தன் முதலாளியிடம் 25,000 ரூபாய் கடன் வாங்கி 1.5 லட்சம் பெருமானம் உள்ள மரசாமான்களுக்கு ஒரே தவணையாக செலுத்தி, அநேகமாக மாத தவணைக்கு அதிகமாகும். பொருட்கள் நன்றாக இல்லாததால் தேவ் ஒரு இரவு படுக்கையில் மோசமாக குதித்ததால் மெத்தை முழுவதும் கிழிந்து விட்டது. மற்றொரு முறை படுக்கையை விழுந்து விட்டது. அது ஞாபகம் இருக்கிறதா? மெத்தை உடஞ்சிருச்சு, படுக்கை உடஞ்சிருச்சு, வேறு எதுவுமே மீதமில்லை. நான் 20களில் இருந்தபோது சோடா பாட்டில்களை விற்று சிகரெட் வாங்கியது ஞாபகம் இருக்கிறது. ஆண்களோடு சேர்ந்து குடித்தேன். பணத்தில் எல்லாம் வாங்கலாம், அந்த சிகரெட்டுகளையும் வாங்கலாம். ஆனால் ஒன்று சொல்லட்டுமா? அந்த வருடங்களில் நான் வர்த்தகம் எதுவும் செய்யவில்லை. அப்படி எதுவும் செய்யாத வருடம் இருக்கும்போது நான் துணிகரமாக சொல்வேன், நீ வளர மாட்டாய். எல்லாம் ஒரு வெள்ளித்தட்டில் ஒப்படைக்கப்பட்டால் உங்களுக்கு உடனே மனநிறைவு கிடைக்கும். எதற்கும் உழைக்க வேண்டாம், எதற்கும் காத்திருக்க வேண்டாம், எந்த கஷ்டமும் அனுபவிக்க வேண்டாம். பரலோகம் போகலாம். நீங்கள் இங்கிருக்கும் போது ஒருபோதும் கனி கொடுக்கும் கிறிஸ்தவராக இருக்கவே முடியாது. கை தட்டினாலும் தட்டலனாலும் அதுதான் உண்மை. ஊதாரி மகன் குறித்து லூக்கா 15 வாசிக்கிறோம். அனைவருக்கும் அது தெரியும். ஒரு மனிதனுக்கு 2 குமாரர் இருந்தார்கள். இளையவன் தன் தகப்பன் ஆஸ்தியில் பங்கை கேட்டான். உடனே வேண்டும் என்றதால் காத்திருக்க விரும்பவில்லை. இளையவன் தன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும் என்றான். வேதம் சொல்கிறது, இளைய மகன் ஆஸ்தியை சேர்த்து கொண்டு, விரிவாக்க வேதாகமம் கட்டுப்பாட்டுடன் வாழ்வதை இழந்தான் என்று சொல்கிறது. வேறு விதத்தில் அவர் அடிப்படையில் சொல்கிறார், நான் இங்கிருந்து போய் என் இஷ்டப்படி செய்ய வேண்டும். இப்போது என்ன தெரியுமா? 18 வயதில் அப்படி செய்யத்தான் நினைக்கிறார்கள். நான் என் இஷ்டப்படி செய்யப் போகிறேன். அந்த விஷயம் ஆர்வமூட்டுவதாக இருந்தது. தகப்பன் போகட்டும் என்றார். இதை குறித்து அவனிடம் விவாதம் செய்யவில்லை. அவன் மனதை மாற்ற முயற்சிக்கவில்லை. அவன் போகட்டும் என்றார். ஏனென்றால் சில சமயம் சிறந்த பாடங்களை கஷ்டமான வழியில் கற்றுக்கொள்ள வேண்டி வரும். ஆகவே வெளியே போய் எல்லா ஆஸ்தியையும் அழித்து போட்டான். தன் இஷ்டப்படி வாழ்ந்து கடைசியில் பன்றி மேய்க்கும்படி வயலுக்கு போய் பன்றிகள் தவிட்டை அவன் சாப்பிட்டான். நாம் இஷ்டப்படி செய்யலாம், ஆனால் முடிவு பன்றிகள் அடைக்கும் இடம்தான். ஹலோ. பின் விழித்து கொண்டான். பிறகு அவன் தானாக என் தகப்பனை நான் அறிவேன், மீண்டும் தன் தகப்பனிடம் வந்தான் என்று வேதம் சொல்கிறது. தகப்பன் தன் கைகளை விரித்து அழைத்து ஆசீர்வதித்து சிறந்த உணவுகளை கொடுத்தார். நல்ல ஆடை, புது பாதரட்சைகள். அவன் அழுக்காக அருவருக்கத்தக்கதாய் நிச்சயம் இருந்திருப்பான். நாம் அதிகம் சொல்ல முடியாத காரியங்கள் இருந்திருக்கும். நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அவன் தகப்பன் மீண்டும் அழைத்து அன்பு செய்து கருணை வைத்தாலும் அவரின் ஆஸ்திகளை அவன் அழித்து போட்டவன்.
அங்கே என்ன நடந்தது தெரியுமா? நாம் செய்யும் எந்த தவறும் நாம் மன்னிக்க முடியும். ஆனால் விஷயங்களை வீணடிக்காமல் அதிக சந்தோஷத்தோடும் கொஞ்சம் பொறுமையோடும் இன்னும் கொஞ்சம் போக தயாராக இருந்தால் எதையும் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற அர்த்தமில்லை. தேவனின் கிருபை குறித்து பேச இன்று உங்கள் எல்லோருக்குமே மிக பிரபலமாக இருக்கும். ஓ, அவரின் கிருபைக்காக நன்றி. சறுக்கலான வாழ்வு மூலம் எதுவும் பெற கிருபை ஒரு காரணம் இல்லை. ஆம், தேவனின் கிருபையால் நாம் மன்னிக்கப்படுகிறோம். அதேபோல் தேவனின் கிருபையால் பரலோகம் போக முடியும். ஆனால் தேவன் நாம் பரிசுத்தமாக வாழ விரும்புகிறார். நம்மை ஒழுங்குபடுத்த விரும்புகிறார். இன்னும் பரிசுத்தமாக்க அவர் விரும்புகின்றார். மேலும் கொடுக்கிறவர்களாக இருந்து சுயநலம், சுய மையங்களை கலைந்து பொறுமையோடு இருக்க விரும்புகிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, தேவனின் வாக்குத்தத்தங்களை விசுவாசம் மற்றும் பொறுமை மூலம் சுதந்திரிக்க வேண்டும் என்று. இப்போது சுதந்திரவாளியோ வேலைக்காரனாகவோ நாம் இருக்கலாம். நாம் தனிப்பட்ட வகையில் சுதந்திரவாளியாக இருக்க விரும்புகிறேன். எனக்கு ஒன்று தெரியும், எனக்கு இருப்பதை விட என் பிள்ளைகளிடம் அனைத்தும் இருக்கிறது. சுதந்திரிப்பது அற்புதம். நாம் கிறிஸ்துவின் சுதந்திரம். ஆனால் வேலைக்காரனால் எல்லாமே உண்மையில் கஷ்டம். மாம்சத்திலோ ஆவியிலோ இருக்கும்போது அது ஒரு தேவ திட்டமோ நம் திட்டமோ என்று எப்படி சொல்வோம்? ஒரு நிமிடம் இதை குறித்து பேசுவோம். ஆனால் முதலில் இச்செய்தியில் இது முக்கிய பகுதியாக நினைத்து சொல்கிறேன். வேதத்தில் மற்றொரு பகுதி பொறுமையின்மை, அவசரம் நம்மை நியாயம் தீர்க்கும் என்று உற்சாகப்படுத்துகிறது. 1 கொரிந்தியர் 4:5, காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். சிறந்த வாய்ப்பு என பல உறவுகளை முற்றிலும் அவசர தீர்ப்புகளால் அழித்து விடுகிறோம். நாம் ஒருவரை பார்த்து அவரை அறியாமல் வெறும் வெளித்தோற்ற அளவீடுகளால் நிர்ணயித்து விடக்கூடாது. என்னை சுற்றி புண்படுத்திய மோசமான சூழ்நிலையை தேவ் பார்க்கவில்லை என்றால் எனக்கு என்ன நடந்திருக்கும் என்றே எனக்கு தெரியாது. எல்லோருக்கும் கதை உண்டு. யாராவது கதை கேட்க நேரம் எடுத்தால் எல்லாம் உடனே ஏன் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளக்கூடும். நீங்கள் அவர்களோடு இருந்து நல்ல உதாரணமாக உங்களை பயன்படுத்தி தேவன் அவர்களை மாற்ற விரும்பக்கூடும். சரியாக தேவோடு நடந்தது அதுதான். தேவ் தன் மனைவிக்காக ஜெபித்த போது யாருக்கோ உதவி தேவையாக இருக்கிறது என்று தேவனிடம் கேட்டுக்கொண்டார். உண்மையிலேயே அந்த ஜெபத்திற்கு பதிலை அவர் பெற்றார்.
நீங்கள் தயாராக இல்லை என்றால் நான் ஜெபிக்க பரிந்துரைக்க மாட்டேன். அவர் என்னை அழைத்து போக நினைக்கவில்லை. ஆனால் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது நான் நிச்சயத்தோடு இருந்தேன். நாம் நிச்சயம் ஒரு தெய்வீக ஐக்கியத்தோடு இருக்கிறோம். என் தாயின் காரை வெளியே கழுவி கொண்டிருந்தேன். தேவ் தன்னோடு வேலை செய்தவரை உதவிக்கு அழைத்திருந்தார். என்னை அவர் பார்த்து, இதை கழுவினது என் காரையும் கழுவ விரும்புகிறீங்களா என்றார். உங்கள் காரை கழுவணும்னா நீங்களே கழுவிக்கொள்ளுங்கள் என்றேன். முதல் தேதியில் நாங்கள் பந்து வீச சென்றோம். அவர் ஏதாவது குடிக்க விரும்புகிறாயா என்றார். நானோ பீர் எடுத்துக்கொள்கிறேன் என்றேன். ஒரு டம்ளர் போதுமானாரு. இல்லை, பாட்டில் தான் நல்லா இருக்கும்னு சொன்னேன். <laughs> 5 நாட்களுக்கு பிறகு அவரை திருமணம் செய்து கொள்ள கேட்டார். அவர் என்னை பயமுறுத்த விரும்பவில்லை. இதற்காக 5 நாட்கள் காத்திருந்தார். நான் சந்தித்த இரவே எனக்கு தெரியும், நான் திருமணம் செய்யும் பெண் நீங்கள் தான் என்று. ஒன்று, அவர் பைத்தியமா இருக்கணும், இல்லை நான் தேவனால் நடத்தப்படணும். 2ல் 1 தான் என்று நிச்சயித்துக் கொண்டேன். ஆனால் 44 வருடங்களுக்கு பின் நம்பிக்கையோடு கடந்து வந்த வேதனை இப்போது அவருக்கே உரியது. <laughs> இன்று அநேகர் அவர்களது உறவுகளை இழக்கிறார்கள். அதாவது மற்றவர் உங்களை சந்தோஷப்படுத்தவில்லை என்றால், நாம சரியானவங்க இல்லை, <laughs> யாரும் சரியாகவே முடியாது. உண்மையில் ஒத்துப்போகும் இருவரை நினைத்து பார்க்க முடியவில்லை. உங்கள் வேறுபாடுகளை பாராட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். இருவரை ஒருவராக தேவன் மாற்றியதை அறிய வேண்டும். நாம் எல்லாவற்றிலும் சரியாக இல்லாத போது மற்றவர்களை எல்லாவற்றிலும் தவறாக எண்ணக்கூடாது. இருக்கிறபடி எல்லா நேரமும் நாம் இருப்பதில்லை என்று அறிய வேண்டும். மற்றவர் நம்மை சந்தோஷப்படுத்தி வாழ எதிர்பார்ப்பதை விட அவர்களை சந்தோஷப்படுத்தி வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றாக பிரசங்கிக்கிறேனா? ஆகவே நாம் இழக்கிறோம். இப்போது நீ என்னை சந்தோஷப்படுத்தணும் என்ற உறவுகளை நினைத்துக் கொண்டிருக்காதீர்கள். நாம் ஒவ்வொரு நாளும் என் வாழ்வில் மற்றவர்களை சந்தோஷமாக வைப்பேன் என்ற உறவுகளை சிந்தியுங்கள். அப்படி சொல்லும்போது என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். உங்களுக்கு என்ன செய்கிறோம் என்று நிச்சயம் தெரியாது. ஏன் தெரியுமா? நீங்கள் உங்களை நினைக்க மாட்டீர்கள். சுயநலம் இருந்தால் சந்தோஷம் இருக்காது, அது செயல்படாது. இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? இன்னும் இருக்கீங்களா? இல்லையா? நான் எப்படி, நான் எப்படி, நான் எப்படி? <laughs> காத்திருந்து சோர்ந்து போனேன். காத்திருக்க அவசியம் இல்லை. இப்பவே வேணும், சரியா? இப்பவே, இப்பவே. தேவ் அதிக நாள் காத்திருக்க வேண்டியிருந்தது. திருமணத்திற்கு 3 வருடங்கள் முன்பு நான் ஒரு கைபொம்மையாக செயல்பட்டேன். 3 வாரங்களுக்கு தேவிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் பைத்தியமாக இருந்தேன். ஏனென்றால் இழுத்து பிடித்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் நான் இருந்தேன் என்று தெரியும். எல்லோரையும் என் தகப்பன் கோபத்தோடு கட்டுப்படுத்துவதை கவனித்தேன். ஆகவே அதையே செய்ய முயற்சித்தேன். ஆம், நான் ஒரு கிறிஸ்தவள்.
நான் பாதிக்கப்பட்டவள், சரீர பிரகாரம் நடந்தவள். என் ஆவிக்குள் தேவன் வாழ்கிறார், ஆனால் கவனிக்க தெரியவில்லை. நான் எந்நேரமும் துக்கமாயிருந்தேன். எப்போதும் என் திட்டங்களை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று முயற்சித்தேன். ஒன்று தெரியுமா? திட்டம் செய்யாமல் ஜெபியுங்கள், தேவன் அதை வாய்க்க பண்ணுவார். ஜெபித்து தேவ சித்தத்தை அறியுங்கள், அது உங்களுக்கு நிச்சயம் வாய்க்கும். மாம்சத்தில் கிரியை நடக்கிறது என்று எப்படி சொல்லக்கூடும்? முதலாவது, எப்போதும் ஏமாற்றப்படுவீர்கள். எந்நேரமும் ஏமாற்றம்தான். போராடுவீர்கள், கஷ்டப்படுவீர்கள், கவலைப்படுவீர்கள், சுமையாக நினைப்பீர்கள். ஓ, தேவ மாற்ற முயற்சிப்பது கஷ்டமாயிருந்தது. ஓ, அதாவது எப்படி ஏமாற்றப்பட்டோம் என்று ஞாபகம் இருக்கிறது. ஏனென்றால் அது பலிக்கவில்லை. எனக்கு புரியவே இல்லை. நான் சொல்வது, தேவனே, நீர் எனக்கு என்ன செய்ய விரும்புகிறீர்? நீர் என்ன செய்ய விரும்புகிறீர்? பிரச்சனையே அவர் எதுவும் செய்ய விரும்பாததுதான். அவர் எனக்காக யாவையும் செய்வார் என்று நம்ப வேண்டும். மாற்றத்திற்கு யாரிடமும் பேச முடியாது. <laughs> ஏனென்றால் மாற்றம் உள்ளிருந்து வர வேண்டும். எப்படியும் மாற்றிவிட அவர்களிடம் ஒற்றுமையே இல்லை. அது நமக்குள் தான், அது நமக்கு தெரிவதில்லை. யாரோ உங்களை வெட்டினது மாதிரியே பார்க்குறீங்களே, இன்னும் நான் செய்யல. வழக்கமாக என் வாழ்க்கைக்காக இப்போதும் ஜெபிப்பது என்ன தெரியுமா? நான் தேவனை நம்புகிறேன், பரிசுத்தத்திற்கு ஜெபிக்கிறேன். என் வாழ்வில் எல்லாம் எளிதாக இருக்க எதிர்பார்க்க மாட்டேன். கடினமான விஷயங்களிலும் நம்புவேன். லகுவான பரிசுத்தம் உங்களால் நிச்சயம் பெற முடியும். அதன் அர்த்தம் தேவன் எங்கும் இருக்கிறார், அபிஷேகப்பட்டிருக்கிறார், எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறார். அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. கடினமாக இருக்கலாம், ஆனால் அருமையானது. அது கிரியை செய்கிறது. காரணம், நானாக எதையும் செய்ய முயற்சிக்கவில்லை. இயேசு சொன்னது என்ன? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன், எளிய முறையில் விடுதலையாக்கி ஆத்துமாக்களை புதுப்பிப்பேன். ஆம், பரிசுத்தத்தில் லகுவாய் வாழ முடியும். அது என்ன என்று நான் சொல்கிறேன், அது கிருபை. கிருபை தேவ வல்லமை இலவசமாக நமக்கு வருகிறது. எளிதாக நம்மால் செயல்படுத்த முடியும். எந்த அளவு போராடி நம் சொந்தத்தில் முயன்றாலும் முடியாது. கிருபையானது சேரும் சகதியுமான வாழ்க்கையிலே இருக்க செய்யாது. கிருபையின் வல்லமையால் பாவம் இருக்காது. கிருபையின் வல்லமையால் சுயத்திற்கே வழி இருக்காது. கிருபை தேவ வல்லமையினால் காத்திருப்பில் மன நிறைவு தரும். கிருபை தேவ வல்லமையால் வேதனைகளை தீர்மானித்து நீங்கள் விரும்பும் சந்தோஷத்தை பெற செய்யும் என்று அறியுங்கள். நல்ல மனப்பாங்கோடு காத்திருக்க கிருபை செய்யும். சரியானதை தொடர்ந்து செய்யும் சக்தி உடையது கிருபை. சரியான பதிலை நாம் எதிர்பார்க்கும் ஒன்றை பெறாவிட்டாலும் கிருபையில் தேவன் நிறைந்திருக்கின்றார். கொஞ்சம் கஷ்டத்தோடு கூடிய திருமணத்திலும் கிருபையாய் தேவன் இருக்கின்றார். வளர்க்க கஷ்டமான குழந்தைகளை வளர்க்க நம்மோடு சேர்ந்தே வரும் ஒவ்வொரு சூழ்நிலையை கையாள தேவனிடம் கேட்கும்போது கிருபையாய் தேவன் இருக்கிறார். கிருபை நம்மை ரட்சிக்காது, கிருபை பரிசுத்தமாக வாழ வைக்கும். கிருபை வல்லமையோடு நம்மை வாழ வைக்கும். லகுவான பரிசுத்தத்தில் கிருபை வாழ வைக்கும். விஷயங்கள் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அபிஷேகிக்கப்பட்டவள் என்று சொல்ல முடியும். அல்லேலூயா, நான் அபிஷேகிக்கப்பட்டவள். இதையும் தாண்டி இயேசு நமக்காக எதற்கு மரித்தார் என்று ஜனங்கள் அறிய விரும்புகிறேன். நாம் அடிக்கடி பெரிய அவசரத்தில் இருக்கின்றோம். தேவன் அப்படி அல்ல. பொறுமையின் கனி நமக்குள் வளர்த்து கொள்ளவே அவர் விரும்புகிறார். மேலான முடிவுகளுக்கு நல்ல பழக்கங்களுடன், அதாவது உடனடி பாராட்டை விட அதிகமாக பொறுமையோடு காத்திருப்பு அவசியம். இன்று ஏன் அந்த காரியங்களை செய்ய வேண்டி உள்ளது என்று புரியும்படி உங்களுக்கு உதவ முயற்சிக்கிறேன். சில சமயம் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன், ஏன் இந்த உலகில் இப்படி செயல்பட வேண்டும்? நான் செயல்பட விரும்புகிற வழி அதுவல்ல, பின் ஏன் இப்படி நடந்து கொள்ள வேண்டும்? உங்களை புரிந்து கொண்டால் நன்றாக உதவ முடியும் என்று நம்புகிறேன். வார்த்தை உற்சாகப்படுத்தும், உங்களை பலப்படுத்தும், மிக நல்ல காரியங்களுக்கு வழி நடத்தி வாழ்வில் சரியான பாதையில் உங்களை கொண்டு செல்லும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.